இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு நம்முடைய உலகம் கிழக்கு மேற்கு என்று பிரிக்கப்பட்டிருந்தது. மேற்கு ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்காவை தலைவராக கொண்டு இந்த உலகுக்கு முதலாளித்துவம் மட்டுமே சுபிட்சத்தை உருவாக்க முடியும் என்ற சித்தாந்தத்தை முன்வைத்தார்கள். கிழக்கு ஐரோப்பிய நாடுகள் சோவியத் யூனியன் என்கிற கம்யூனிச நாட்டை தலைவராக கொண்டு கம்யூனிசம் பொது உடைமை தத்துவம்தான் இந்த உலகுக்கு விடிவை கொண்டு வரும் என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்தார்கள். அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் போன்ற பல்வேறு முதலாளித்துவ நாடுகள் மேற்குலக நாடுகளாகவும், Soviet Union, Romania, Bulgaria, Poland போன்ற பல்வேறு நாடுகள் சோவியத் சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டு ஒரு அணியாகவும் செயல்பட்டார்கள். மேற்குலக நாடுகள் NATO, North Atlantic Treaty Organisation என்கிற நேட்டோ அமைப்பை உருவாக்கி தங்களுடைய பாதுகாப்பை சிறப்படுத்தி கொண்டார்கள். சோவியத் நாடுகள், சோவியத் நாடும் அதனுடைய தோழமை நாடுகளும் வார்சா ஒப்பந்தம் என்கிற ஒன்றை ஏற்படுத்தி தங்களுடைய பாதுகாப்புக்கு அதை வைத்துக் கொண்டார்கள். முதலாளித்துவ நாடுகள் மனித உரிமைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், அரசியல் குடிமையியல் உரிமைகள் மனிதருக்கு மிகவும் முக்கியம், கருத்து சுதந்திரம், எழுத்து சுதந்திரம், மத சுதந்திரம் மிகவும் முக்கியமானவை என்ற கருத்தை முன்வைத்தார்கள். சோவியத் யூனியனும் மற்ற கம்யூனிச நாடுகளும் பொருளாதார உரிமைகளும் கலாச்சார உரிமைகளும் தான் முக்கியமானவை. வயிற்று பசியோடு இருப்பவனுக்கு அரசியல் உரிமைகளை கொடுத்து பயனில்லை, அந்த பொருளாதார உரிமைகள் வயிற்றுக்கு சோறிட வேண்டும் என்று பாரதியார் சொன்னது போல சோறு, பொருளாதாரம், கலாச்சாரம் என்று பேசிக் கொண்டிருந்தார்கள். இந்த இரண்டு அணிகளை சார்ந்த நாடுகளும் ஒரு மிகப்பெரிய பனிப்போரில் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த இரண்டு நாடுகளுமே ஆப்பிரிக்கா, ஆசியா, தென் அமெரிக்கா போன்ற நாடுகளில் தங்களுடைய தோழர்களை வைத்துக்கொண்டு அரசியல் செய்து கொண்டிருந்தார்கள். கம்யூனிச நாடுகளை பொறுத்தவரை உலகெங்கும் இந்த பொது உடைமை புரட்சி நடக்க வேண்டும், ஒட்டுமொத்த உலகமும் அந்த பொது உடைமை சித்தாந்தத்தின் கீழ் வரும்போது உழைக்கும் வர்க்கம் தன்னுடைய கைக்குள் அதிகாரத்தை ஏற்றெடுக்கும் போது உலகம் முழுக்க சமாதானம் நிலவும். அந்த ஒரு பொதுவுடைமை உலகமயமாக்கலை அந்த கம்யூனிச நாடுகள் முன்மொழிந்தார்கள். அதே நேரம் முதலாளித்துவ நாடுகள் உலகெங்கும் முதலாளித்துவம் பரவ வேண்டும், அப்படி பரவும் போது அரசியல் ஜனநாயகம், அரசியல் உரிமைகள் வென்றெடுக்கப்படும், ஜனநாயகம் தழைக்கும், மக்களெல்லாம் சுபிட்சமாக மகிழ்ச்சியாக வாழ்வார்கள் என்ற கருத்தை முன்வைத்தார்கள். இந்த மூன்றாம் உலக நாடுகளிலே பலரும் இந்த இரண்டு அணிகளிலுமே சேர மாட்டோம் என்று அணிசாரா இயக்கம் ஒன்றையும் நாம் நடத்தி கொண்டிருந்தோம். இந்தியாவினுடைய பங்கு அதிலே மிக முக்கியமானது. இந்த நிலை திடீரென மாறியது. 1989-90 ஆண்டுகளிலே சோவியத் யூனியன் வீழ்ச்சி அடைந்தது. கம்யூனிச நாடுகள் தங்கள் கொள்கைகளை கைவிட்டுவிட்டு சந்தை பொருளாதாரத்துக்கு மாறினார்கள், மாறிக்கொண்டிருக்கிறார்கள். உலகம் திடீரென வடக்கு தெற்கு என்று பிரிந்தது. அதாவது வடக்கு நாடுகளெல்லாம் முதலாளித்துவம் பேசுகிற நடைமுறைப்படுத்துகிற நாடுகள், தொழில் வளர்ச்சியுடைய நாடுகள், அறிவியல் தொழில்நுட்பத்தில் முதன்மை பெற்ற நாடுகள். தெற்கு நாடுகள் ஆப்பிரிக்கா, ஆசியா, தென் அமெரிக்காவில் உள்ள நாடுகளெல்லாம் விவசாயத்தை வாழ்வாதாரமாக கொண்டிருக்கிற நாடுகள். பொருளாதாரத்தில் 100% சந்தை பொருளாதாரத்துக்கு மாறாதவர்கள், முதலாளித்துவத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்ளாதவர்கள், ஏழ்மையிலும் வறுமையிலும் இருக்கிறவர்கள். அப்படியாக இன்றைய உலகம் வடக்கு தெற்கு என்று பிரிந்து கிடக்கிறது. வடக்கு நாடுகளின் கையிலே தான் அரசியல் அதிகாரமும் பொருளாதார அதிகாரமும் இருக்கின்றன. அவர்கள்தான் முக்கியமான முடிவுகளை எடுக்கிறார்கள். தெற்கு நாடுகள் இவர்களிடமிருந்து கடன் வாங்கி கொண்டு இவர்களுடைய பொருள் உள்ளே வராதா, முதலீடு உள்ளே வராதா, அதன் மூலம் நம்முடைய நாடுகளிலே வேலைவாய்ப்பு பெருகாதா, தொழில் வளர்ச்சி உருவாகாதா என்று அவர்களை நோக்கி உட்கார்ந்திருக்கிற ஒரு நிலைப்பாட்டை இன்றைக்கு நாம் உருவாக்கி இருக்கிறோம். சர்வதேச வங்கிகளெல்லாம் இந்த வடக்கு நாடுகளால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. அந்த சர்வதேச வங்கிகளிடமிருந்து நாம் கடன் வாங்கி கொண்டிருக்கிறோம். அந்த கடன்கள் ஸ்ட்ரக்சரல் அட்ஜஸ்ட்மெண்ட் என்று சொல்கிற கட்டுமானத்தில் மாற்றங்கள் என்ற நிபந்தனைகளோடு வருகின்றன. அந்த நிபந்தனைகளில் பல பல நிபந்தனைகளுள் ஒன்று, அரசு தன்னுடைய முக்கியமான கடமைகளிலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும், சந்தையே அனைத்தையும் தீர்மானிக்க வேண்டும். அப்படி ஒரு நிலைப்பாடு எடுக்கும்போது கல்வி, மருத்துவம், போக்குவரத்து போன்ற பல துறைகளில் அரசு விலகி விடுகிறது. அவை தனியார் மயமாக்கப்படுகின்றன லாபத்துக்காக. சாதாரண மக்கள், ஏழை எளிய மக்கள் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள். இன்றைய உலகம் வடக்கு தெற்கு என்று பிரிந்து கிடக்கிறது. பணக்காரர்களின் வடக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறது, பாவப்பட்டவர்களின் தெற்கு தேய்ந்து கொண்டிருக்கிறது, அண்ணா சொன்னது போல. இந்த நிலைப்பாட்டிலே தான் இன்றைய தெற்குலக நாடுகளெல்லாம், அந்த தெற்குலக நாடுகளின் தலைவர்களெல்லாம் வடக்குலக நாடுகளின் தலைவர்களை அனுசரித்து அவர்களுக்கு ஆதரவாக இயங்கி தங்கள் நலன்களை பெருக்கிக் கொள்கிறார்கள். எளிய மக்கள், வறிய மக்கள் வறுமையிலும் ஏழ்மையிலும் வாய்ப்புகள் இல்லாத நிலையிலும் தத்தளித்துக் கொண்டிருக்கிறோம்.
இந்த பின்னணியில், இந்த உலக பின்னணியில் தான் இந்திய அரசியலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உலக அரசியலை இப்படி வடக்கு தெற்கு என்று பிரித்து பார்க்கும்போது தனியார் மயமாக்கல், தாராளமயமாக்கல், உலகமயமாக்கல் என்கிற விழுமியங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அரசு துறைகள் நேர்த்தியாக செயல்படாமல் இருப்பதால் தனியாருக்கு முக்கியமான பொருளாதார அம்சங்களை தாரை வார்த்து அதன் மூலம் ஒரு சிறந்த நிர்வாக திறமையை, அதிகாரத்தை வளர்த்து கொள்ள முடியும் என்கிற அடிப்படையிலே தான் தனியார் மயமாக்கல் சிந்தனை செயல்படுகிறது. தனியாருக்கு கொடுத்தால் அந்த இயற்கை வாழ்வாதாரத்தை நேர்த்தியாக, திறமையாக மேலாண்மை செய்வார்கள். அதன் மூலம் நாம் இயற்கை வாழ்வாதாரங்களை மிக சிறப்பாக கைக்கொள்ள முடியும் என்கிற அடிப்படையிலே தனியார் மயமாக்கல் சிந்தனை செயல்படுகிறது. அரசு படிப்படியாக அனைத்து துறைகளிலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும். தனியாருக்கு தாரை வார்த்து கொடுத்து அவர்கள் அனைத்தையும் பார்த்து கொள்வார்கள் என்பது ஒரு மிக ஆபத்தான ஒரு மனப்போக்கு, சிந்தனை. உதாரணமாக கல்வி, உடல் நலம், பொது சுகாதாரம், போக்குவரத்து இம்மாதிரியான துறைகளிலிருந்து அரசு விலகும்போது ஏழை எளிய மக்கள் மிகப்பெரிய அளவிலே பாதிப்புக்குள்ளாவார்கள். தாராளமயமாக்கல் என்பது பொருளாதாரத்தை, சந்தையை திறந்து விடுவது. யார் வேண்டுமானாலும் சந்தைக்கு பொருட்களை கொண்டு வந்து தங்களுடைய பொருட்களை விற்று லாபம் ஈட்டலாம். அந்த தாராளமயமாக்கல் சிந்தனையில் வெளிநாட்டு நிறுவனங்கள், பன்னாட்டு நிறுவனங்கள், வெளிநாட்டு முதலாளிகள் எல்லாம் தங்கள் முதலை, தங்கள் பணத்தை கொண்டு வந்து முதலீடு செய்து லாபம் சம்பாதித்துக் கொள்ளலாம். இங்கே அரசாங்கம் இந்த சந்தையை கட்டுப்படுத்தாது என்பது போன்ற ஒரு அமைப்பை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அந்த தாராளமயமாக்கலும் பணக்காரர்களுக்குத்தான் அது தாராளமாக இருக்கிறதே தவிர பாவப்பட்டவர்களுக்கு, வறுமையிலும் ஏழ்மையிலும் இருப்பவர்களுக்கு அங்கே எந்த தாராளமும் கிடையாது. உலகமயமாக்கல் என்பது கேட்பதற்கு மிக இனிதாக இருக்கிறது. ஒட்டுமொத்த உலகமே ஒன்று கூடி கைகோர்த்து ஒரு சுபிட்சத்தை நோக்கி நடப்பது போன்ற ஒரு தோற்றத்தை அது உருவாக்கினாலும் உண்மையிலேயே உலகமயமாக்கம் என்பது மேற்கத்திய மயமாக்கம். மேற்கத்திய மயமாக்கம் என்பது அமெரிக்க மயமாக்கம். அமெரிக்க மயமாக்கம் என்பது பணமயமாக்கம். அனைத்தையும் பணமாக பார்ப்பது, அனைத்தையும் விற்க முயல்வது, வாங்க முயல்வது. மனித வாழ்விலே வேறு எந்த கண்ணியமும் உயர்வும் இல்லை, வெறும் பணம்தான் கடவுள் என்ற நிலைப்பாட்டை எடுப்பது. உலகமயமாக்கல் சக்தி வாய்ந்தவர்களுக்கு, பணம் வாய்ந்தவர்களுக்கு ஒன்றாகவும், சக்தியற்ற, பணமற்ற, வாய்ப்பு வசதிகளற்றவர்களுக்கு வேறொரு விதமாகவும் தோற்றமளிக்கிறது. இந்த ஏழ்மையிலும் வறுமையிலும் வாடுகிற மூன்றாம் உலக நாட்டு மக்களுக்கு உலகமயமாக்கல் மிகப்பெரிய எதிர்வினையைத்தான் உருவாக்குகிறதே தவிர மிகப்பெரிய வாய்ப்பு வசதிகளை உருவாக்கி தரவில்லை என்பது உண்மை.